வணக்கம். மாரியப்பன் வானிலை அறிக்கை 2025 மார்ச் மாதம் 13ஆம் தேதி வியாழக்கிழமை வானிலை அறிக்கை. வானிலை அமைப்பு: அரபிக்கடலில் மாலத்தீவுக்கு வடமேற்கு பகுதியிலும் லட்சத்தீவுக்கு தென்மேற்கு பகுதியிலும் காற்று சுழற்சி நிலை கொண்டுள்ளது. இந்த நிகழ்வு கிழக்கு காற்றை ஈர்த்து தமிழகத்துக்கு மழை கொடுக்க வாய்ப்பில்லை. மேலும் தமிழகத்தை பொறுத்தவரை அதிகாலை நேரங்களில் தென் மாவட்ட கடல் ஓரங்களை தவிர்த்து மற்ற மாவட்டங்களுக்கு பனிப்பொழிவு இருக்க வாய்ப்புள்ளது. வங்கக்கடலில் இருக்கும் உயர் அழுத்தம் சற்று தெற்கே முன்னேறி நிலை கொண்டுள்ளது. இதன் காரணமாக கன்னியாகுமரி, திருநெல்வேலி, தூத்துக்குடி, ராமநாதபுரம் இந்த மாவட்டங்களை தவிர்த்து மற்ற மாவட்டங்களுக்கு பனிப்பொழிவு இருக்க வாய்ப்புள்ளது. தென்காசி, மேலும் விருதுநகர், தேனி, வால்பாறை, கொடைக்கானல் இந்த இடங்களுக்கும் பனிப்பொழிவு அதிகாலை நேரங்களில் இருக்க வாய்ப்புள்ளது. மேலும் மத்திய மாவட்டங்கள், கர்நாடக எல்லையோர மாவட்டங்கள், கோயம்புத்தூர் சுற்றியுள்ள மாவட்டங்கள், சென்னை சுற்றியுள்ள மாவட்டங்கள், டெல்டா மாவட்டங்களுக்கும் அதிகாலை நேரங்களில் பனிப்பொழிவு இருக்க வாய்ப்புள்ளது. இன்று பகல் நேரங்களில் வெயிலும் சற்று அதிகரித்து காணப்படும். மற்ற தென் மாவட்டங்கள், மத்திய மாவட்டங்கள், டெல்டா மாவட்டங்களை ஒப்பிடும் பொழுது வட மாவட்டங்களுக்கு வெயில் சற்று அதிகரித்து காணப்படும். பெரும்பாலும் காஞ்சிபுரம், வேலூர், திருப்பத்தூர், ராணிப்பேட்டை இந்த இடங்களுக்கு சற்று வெயில் அதிகரித்து காணப்படும். அதிகபட்சம் காஞ்சிபுரம், வேலூர் இந்த மாவட்டங்களுக்கு 36 டிகிரி செல்சியஸ் வரை வெயில் பதிவாக வாய்ப்புள்ளது. சென்னையை பொறுத்தவரை 30 டிகிரி செல்சியஸ் வரை வெயில் பதிவாக வாய்ப்புள்ளது. மேலும் இன்று மழை என்பது அதிகாலை நேரங்களில் தென் மாவட்ட கடல் ஓரங்களில் ஒரு இரு இடங்களில் லேசான மழைப்பொழிவு கிடைக்க வாய்ப்புள்ளது. பெரும்பாலும் கன்னியாகுமரி, திருநெல்வேலி, தூத்துக்குடி, ராமநாதபுரம் இந்த மாவட்ட கடல் ஓரங்களில் அதிகாலை நேரங்களில் ஏதாவது ஒரு இரு இடங்களில் லேசான மழைப்பொழிவு கிடைக்க வாய்ப்புள்ளது. இன்று மாலை நேரங்களில் மேற்கு தொடர்ச்சி மலை கேரளாவிலும் ஆங்கங்கே ஆங்கங்கே லேசான முதல் மிதமான மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. இன்று மார்ச் மாதம் 13ஆம் தேதி வியாழக்கிழமையை பொறுத்தவரை நாளை மார்ச் 14ஆம் தேதி தமிழகத்தில் அனைத்து மாவட்டங்களுக்குமே பனிப்பொழிவு இருக்க வாய்ப்புள்ளது. மேலும் வெயிலும் பகல் நேரங்களில் சற்று அதிகரித்து காணப்படும். இன்று 36 டிகிரி செல்சியஸாக இருந்தாலும் நாளை 37 டிகிரி செல்சியஸ் வரை வெயில் பதிவாக வாய்ப்புள்ளது வட மாவட்டங்களை பொறுத்தவரை. மேலும் மாலை நேரங்களில் மேற்கு தொடர்ச்சி மலை கேரளாவில் ஓரிரு இடங்களில் லேசான மழைப்பொழிவு கிடைக்க வாய்ப்புள்ளது. வருகிற நாட்களில் மேற்கு தொடர்ச்சி மலை கேரளாவில் மட்டுமே ஆங்காங்கே ஆங்காங்கே ஓரிரு இடங்களில் லேசான மிதமான மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. தமிழகத்தை பொறுத்தவரை இரவு நேரங்களில் பனிப்பொழிவும் பகல் நேரங்களில் வெயில் மட்டுமே அதிகரித்து காணப்படும். வறண்ட வானிலை நிலவ வாய்ப்புள்ளது. மேலும் இப்போது சுமத்ரா அருகே நிலை கொண்டிருக்கும் வளிமண்டல சுழற்சி மார்ச் 16ஆம் தேதி சற்று மேற்கே முன்னேறி வர வாய்ப்புள்ளது. மார்ச் 17, 18, 19 தேதிகளில் இலங்கைக்கு தெற்கு பகுதி வழியாக குமரிக்கடல் வழியாக அரபிக்கடல் நோக்கி பயணிக்கும் என்பதால் தமிழகத்தில் தென் மாவட்டங்களில் மார்ச் 16ஆம் தேதி தென் மாவட்ட கடலோரங்கள் மேற்கு தொடர்ச்சி மலைகளில் ஆங்காங்கே அங்கங்கே லேசான மிதமான மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. மார்ச் 17ஆம் தேதி தென் மாவட்டங்கள் உள்பகுதியிலும் லேசான மிதமான மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. பெரும்பாலும் கன்னியாகுமரி, திருநெல்வேலி, தென்காசி, தூத்துக்குடி, விருதுநகர், மதுரை, மேலும் திண்டுக்கல் இந்த இடங்களில் லேசான மிதமான மழை கிடைக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது மார்ச் 17ஆம் தேதி. மார்ச் 18ஆம் தேதியும் தென் மாவட்டங்களுக்கு மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. மார்ச் 19ஆம் தேதி சற்று கூடுதலான பரப்பில் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. டெல்டா மாவட்டங்கள், மத்திய மாவட்டங்கள், மேலும் தென் மாவட்டங்கள், கோயம்புத்தூர், கோயம்புத்தூர் மேற்கு தொடர்ச்சி மலை இந்த இடங்களுக்கெல்லாம் லேசான மிதமான மழையாகவும் ஒரு இரு இடங்களில் மிதமான முதல் சற்று கனமழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது மார்ச் 19ஆம் தேதி. மார்ச் 20ஆம் தேதியும் சற்று கூடுதலான பரப்பில் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. டெல்டா மாவட்டங்கள், மத்திய மாவட்டங்கள், கோயம்புத்தூர் மாவட்டம் மேற்கு பகுதி, கோயம்புத்தூர் சுற்றியுள்ள மாவட்டங்களுக்கும் மேலும் தென் மாவட்டங்களுக்கும் சற்று கூடுதலான பரப்பில் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. மார்ச் 21ஆம் தேதி மழையின் தீவிரம் சற்று குறைந்தாலும் மார்ச் 22, 23 தேதிகள் மேலும் ஒரு வளிமண்டல சுழற்சி இலங்கைக்கு தெற்கு பகுதி வழியாக மேற்கு நோக்கி பயணிக்கும் என்பதால் மார்ச் 23, 24 தேதிகள் தமிழகத்தில் ஒரு பரவலான மழைப்பொழிவு கிடைக்க வாய்ப்புள்ளது. அதாவது கூடுதலான பரப்பில் லேசான மிதமான மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. தென் மாவட்டங்கள், டெல்டா மாவட்டங்கள், டெல்டா மாவட்டங்கள் வடக்கு பகுதி, மேலும் மத்திய மாவட்டங்கள், கோயம்புத்தூர் சுற்றியுள்ள மாவட்டங்களுக்கும் மார்ச் 22, 23 தேதிகளில் கூடுதலான பரப்பில் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது, லேசான மிதமான மழையாக. இனி வருகிற நாட்களில் அடுத்தடுத்த வளிமண்டல சுழற்சிகள் கிழக்கு காற்றை குறைவாக ஈர்த்து குறைவான மழையை மட்டுமே கொடுக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. மார்ச் 24ஆம் தேதிக்கு பிறகு தமிழகத்தில் குழப்பமான வானிலை நீடித்தாலும் மார்ச் 27, 28 தேதிகளில் மேலும் ஒரு வளிமண்டல சுழற்சி இலங்கைக்கு தெற்கு பகுதி வழியாக குமரிக்கடல் வழியாக மேற்கு நோக்கி பயணிக்கும் என்பதால் மார்ச் 28, 29, 30 தேதிகள் தென் மாவட்டங்களுக்கு மட்டுமே மழை கொடுக்கும் விதமாக வளிமண்டல சுழற்சி அமையும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. வரக்கூடிய நாட்கள் தமிழகத்தில் சற்று வெயில் அதிகரித்திருந்தாலும் மார்ச் 18ஆம் தேதி முதல் வட மாவட்டங்களுக்கு வெயிலின் தாக்கம் குறைய வாய்ப்புள்ளது. தென் மாவட்டங்களை பொறுத்தவரை மார்ச் 16ஆம் தேதி முதல் வெயில் சற்று குறைந்து காணப்படும். மழை வானிலையாக அமையும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. பெரிய மழை கொடுக்க வாய்ப்பில்லை. அதிகபட்சம் லேசான முதல் மிதமான மழை, மிதமான முதல் சற்று கனமழை வரை மட்டுமே கொடுக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. அடுத்தடுத்து வளிமண்டல சுழற்சிகள் இலங்கைக்கு தெற்கு பகுதி வழியாக குமரிக்கடல் வழியாக அரபிக்கடலை நோக்கி பயணிக்க வாய்ப்புள்ளது. ஆனால் மழை என்பது பெரும்பாலும் டெல்டா மாவட்டங்கள், மத்திய மாவட்டங்கள், அதிகபட்சம் கோயம்புத்தூர் அதர் வடக்கே முன்னேற பெரும்பாலும் வாய்ப்பில்லை. அப்படி முன்னேறினாலும் ஏதாவது ஒரு இரு நாள் மட்டுமே லேசான மழைப்பொழிவு கொடுக்கும் விதமாக நிகழ்வுகள் அமையும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. காற்றின் வேகத்தை பொறுத்தவரை காற்றின் வேகம் சற்று குறைந்தே காணப்படும். வருகிற நாட்களை பொறுத்தவரை பெரும்பாலும் அதிகபட்சம் 25 முதல் 35 கிலோமீட்டர் வரை மட்டுமே காற்றின் வேகம் இருக்க வாய்ப்புள்ளது. மீனவர்களுக்கு மீன்பிடிக்க சாதகமான சூழலாக அமையும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. வருகிற அடுத்தடுத்த நிகழ்வுகள் வந்து வளிமண்டல சுழற்சியாக வரும் என்பதால் வளிமண்டலத்தில் மட்டுமே சற்று காற்று இருக்கும் என்பதால் தரைக்காற்று சற்று குறைந்தே காணப்படும். மீனவர்களுக்கு மீன்பிடிக்க வருகிற நாட்களில் சாதகமான சூழலாக அமையும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. மீண்டும் ஒரு முறை அறிவிக்கிறேன். தமிழகத்தை பொறுத்தவரை இன்று மார்ச் 13ஆம் தேதி அதிகாலை நேரங்களில் தென் மாவட்ட கடல் ஓரங்களில் ஓரிரு இடங்களில் லேசான மழைப்பொழிவு இருந்தாலும் மற்ற மாவட்டங்களுக்கு பனிப்பொழிவு இருக்க வாய்ப்புள்ளது. மாலை நேரங்களில் மேற்கு தொடர்ச்சி மலை, மேற்கு கேரளாவில் மட்டுமே லேசான மிதமான மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. நாளை மார்ச் 14ஆம் தேதி முதல் தமிழகத்தில் அனைத்து மாவட்டங்களுக்கும் பனிப்பொழிவு இருக்க வாய்ப்புள்ளது. பகல் நேரங்களிலும் வெயிலும் சற்று அதிகரித்து காணப்படும் வட மாவட்டங்களை பொறுத்தவரை. மேலும் மார்ச் 16ஆம் தேதி முதல் தென் மாவட்டங்களுக்கு வெயிலின் தாக்கம் குறைய வாய்ப்புள்ளது. மார்ச் 18ஆம் தேதி முதல் வட மாவட்டங்களுக்கு வெயிலின் தாக்கம் சற்று ஓரிரு டிகிரி செல்சியஸ் வெயில் குறைய வாய்ப்புள்ளது. மார்ச் 13ஆம் தேதி சுமத்ராவுக்கு ஒரு காற்று சுழற்சி நிலை கொண்டுள்ளது. இந்த நிகழ்வு மார்ச் 16ஆம் தேதி முன்னேறி வர வாய்ப்புள்ளது. மார்ச் 17, 18, 19 தேதிகளில் இலங்கைக்கு தெற்கு பகுதி வழியாக குமரிக்கடல் வழியாக மேற்கு நோக்கி பயணிக்க வாய்ப்புள்ளது. வளிமண்டல சுழற்சி இதன் காரணமாக மார்ச் 16ஆம் தேதி தென் மாவட்ட கடலோரங்கள், மேற்கு தொடர்ச்சி மலைகளிலும் ஓரிரு இடங்களில் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. மார்ச் 17ஆம் தேதி தென் மாவட்டங்கள் உள்பகுதியிலும் ஆங்காங்கே ஆங்காங்கே லேசான மிதமான மழையாகும். மிதமான முதல் சற்று கனமழை வரை கிடைக்க வாய்ப்புள்ளது. மார்ச் 17 விட 18 சற்று கூடுதலான பரப்பில் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. மார்ச் 19, 20 தேதிகள் டெல்டா மாவட்டங்கள், மத்திய மாவட்டங்கள், கோயம்புத்தூர் வரை எட்டி பிடித்து மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. லேசான முதல் மிதமான மழையாகும். தென் மாவட்டங்களுக்கும் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. மார்ச் 21ஆம் தேதி மழை தீவிரம் சற்று குறைந்திருந்தாலும் மேலும் ஒரு வளிமண்டல சுழற்சி மார்ச் 22, 23 தேதிகளில் இலங்கைக்கு தெற்கு பகுதி வழியாக குமரிக்கடல் நோக்கி பயணிக்கும் என்பதால் மார்ச் 22, 23 தேதிகளில் சற்று கூடுதலான பரப்பில் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. டெல்டா மாவட்டங்கள், தென் மாவட்டங்கள், மத்திய மாவட்டங்கள், கோயம்புத்தூர் சுற்றியுள்ள மாவட்டங்கள், மேலும் டெல்டா மாவட்டங்களுக்கு வடக்கு பகுதியும் ஓரிரு இடங்களில் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. மார்ச் 22, 23 தேதிகள். மார்ச் 24, 25 தேதிகள் தமிழகத்தில் மழையின் தீவிரம் குறைந்திருந்தாலும் மேலும் ஒரு நிகழ்வு மார்ச் 28, 29 தேதிகளில் இலங்கைக்கு தெற்கு பகுதி வழியாக குமரிக்கடல் நோக்கி மேற்கு நோக்கி பயணிக்கும் என்பதால் மார்ச் 28, 29, மார்ச் 30 தேதிகளில் தென் மாவட்டங்களுக்கு மட்டுமே மழை கொடுக்கும் விதமாக வளிமண்டல சுழற்சி அமையும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. தொடர்ந்து வானிலை அறிக்கையை கேட்டு பயன்பெறுங்கள். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.